விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களுக்கு எல்லாருக்கும்.
நேற்று சைக்கிள்ல சுற்றி கொண்டு இருந்தீங்களா பார்லிமெண்ட் பக்கம்?
நான் டெய்லி தானே சைக்கிள்ல சுத்துறேன்.
இல்ல பார்லிமெண்ட் பக்கம்
இன்றைக்கு சின்னதா தூரம் போறேன்னு சொன்னீங்க சைக்கிள் டேன்னு, நானும் சைக்கிளான்னு வந்தேன்.
கதையை மாத்தாதீங்க. நேற்று பார்லிமெண்ட் பக்கம் சுத்தி தெரிஞ்சுங்களாமே, உள்ளுக்கு விட சொல்லி, உள்ளுக்கு விட சொல்லி கேட்டீங்களாமே.
ஓ
அதை எப்படி நீங்க உள்ள போக முடியும்?
நான் போயிடாதோ?
அது எப்படி உங்களுக்கு அது போறதுக்கு நீ எல்லாருக்கும் போகல அதானே?
நான் போவேன்,
அது ஸ்பெஷலாக அது பெர்மிஷன் முதல்ல அப்ளை பண்ணி கேட்டு.
அதெல்லாம் நான் போவேன். நான் போயிட்டு தானே வந்தேன்.
அப்படியா?
நான் பிறகு என்ன உள்ள போயிட்டேன் நான்.
அப்ப நேற்று சுற்றி தெரிஞ்சுட்டு உள்ள போயிட்டீங்களா? அப்ப கன நேரம் கேட்ல வச்சு காய்ச்சிட்டு இருந்தா கேள்விப்பட்டேனே.
அது நண்பர்கள் இருந்தாங்க. அப்ப காய்ச்சி காய்ச்சி போட்டு ஒரு மீடியாக்காரங்களாம் வந்தவங்க தானே, அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தது.
ஆ சரி சரி சரி, Okay okay.
என்ன மாதிரி அப்போ இன்றைக்கு ஸ்கூலெல்லாம் ஹாலிடே போல, நீண்ட இடைவெளி போல, நீண்ட ஒரு மாசத்துக்கிட்ட என்ன கிட்டத்தட்ட
ஆமாம், அரச பாடசாலைகள், அரசு அனுசரணை இயங்குகிற பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை.
ஜனவரி 2 திரும்ப ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்.
Right, okay. அப்போ நேற்று பாராளுமன்ற அமர்வுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அரசல் புரசலாக நிறைய பேர்லாம் வந்தாங்க, கோட்டு சூட்டெல்லாம் அடிச்சுக்கண்டு.
புதிய சபாநாயகர் நேற்று தெரிவு செய்யப்பட்டார். கலாநிதி அசோக் ரன்வல் அவர்கள்.
அவரும் வந்தார். பிரதி சபாநாயகராக ஒரு வைத்திய கலாநிதிக்கு கிடைச்சிருக்குன்னு முஸ்லீம் தரப்புல இருந்து.
ஒரு வைத்திய கலாநிதி ரிஸ்வி சாலி அவர்கள். ரிஸ்வி சாலி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்.
அவர் கொழும்புல கேட்டவரோ.
ஓ
எனவே அப்படியான செய்திகளும் வந்திருக்கொண்டுண்டா படிப்போம் என்ன.
மாதிரி பிரதி தவிசாளர் அவரும் தெரிவு செய்யப்பட்டார், ஹேமாலி வீரசேகர.
29 பிரதி அமைச்சர்கள் பதவியேற்றிருந்தாங்க.
ஓ, நேற்று மாலை வழியில் அது நடந்தது.
அதுவும் நடந்தது. எல்லாம் அப்படி இப்படின்னு நடந்தது. ஜனாதிபதி சில சில நல்ல செயற்பாடுகளையும் பார்த்தோம். அப்படியே கெத்தா வந்து கதவை நான் யாரும் திறக்கத்தை நான் வாங்கி வரேன், அதெல்லாம் நேற்று வைரலாக்கப்பட்டது.
ஓ, கதவை தானாக
உள்ளோடு நிறைய பேர் உண்டு, அதில் அரச மரியாதைலாம் செலுத்தி தான் கதவெல்லாம் திறப்பாங்க.
ஒருவர் கதவை திறக்க இவர் இறங்க, அப்புறம் ஒருவர் கதவை மூட
அதெல்லாம் தேவையே இல்லாத விஷயங்கள் தானே.
என்று தானா இறங்கி வந்து போனார். நீ அது சாதாரணமான விஷயம். ஆனால் அதை நாங்கள் நிறைய ஊடகங்கள் அடையாளப்படுத்தி சமூக ஊடகங்கள் பதிவேற்றி இருந்தன.
பதவியேற்றிருந்தது.
சரி, மற்றது அவருடைய உரை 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 மிக முக்கியமா.
ரைட். வீரகேசரி பத்திரிகை ஒரே முறையிலே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார்.
ம் ம்
இன மதவாதத்துக்கெல்லாம் இனிமேல் இடம் இல்லை என்று, இடம் அளிக்கப் போவதில்லை என்றும் அப்படின்னு இதெல்லாம் சொல்லியிருந்தார். சரி, உடனே படிப்போம்.
சரி,
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நாங்கள் காய்ச்சதான் இன மதவாதத்துக்கு இனிமேல் இடம் இல்லை, பிப்ரவரியில் பட்ஜெட், அரசியல்வாதி இனிமேல் சட்டத்தை விட உயர்வாக இருக்க மாட்டார். சோ நல்ல விஷயம்.
அதாவது சட்டத்துக்கு மேலே இல்லை, சட்டத்துக்கு கீழேன்னு சொன்னார்.
அதான்.
அரசியல்வாதிகள் சட்டத்துக்கு மேலே இருந்து கொண்டு தான் சட்டத்தை மிதிக்க பார்க்குறாங்களாம்.
அப்படியெல்லாம் இனி கிடையாதா?
அவர் சொல்ற சட்டத்துக்கு கீழே இருந்து மதிக்க பாருங்க என்று சொல்றார்.
கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார், அனைவரதும் அரசியல் சுதந்திரத்தை உறுதி செய்வோம், அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் எம்பிக்களுக்கும் ஆதரவு தருவார்கள் என்று நம்புகிறோம்.
ம் மற்றது இந்த குற்றவாளிகளை தண்டிப்போம் என்று சொன்னார்.
சரியோ? அதான் ஒன்னு நான் படிக்கிறேன்.
ம்
சர்வச்சைக்குரிய குற்றச்செயல்கள் தொடர்பில் மீள விசாரணையாம்.
ம்
சர்ச்சைக்குரிய குற்றச்செயல்கள் தொடர்பில் மீள விசாரணை.
ம்
பணியாளர் மட்ட ஒப்பந்தத்தில் 23ஆம் தேதி கைச்சாத்திட முடியுமாம்.
ம்
அதே மாதிரி வெறுப்பால் வெறுப்பை ஒழிக்க முடியாது என்ற செய்திகள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
உள்ளடங்களாக வந்திருக்கு இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக.
அதான் அதான் அதான். மற்றது அந்த IMF பயணிக்க போறோம் அப்படின்னு சொன்னார் தானே, ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில்.
ஓ
அப்ப அதை கடுமையாக எதிர்கட்சி நேற்று எதிர்த்திருந்தது. இதைத்தான் செய்ய போறீங்களா, பிறகு ஏன் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் கதைச்சிங்கள், நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க தயார் என்று சொன்னார்கள் எதிர்கட்சியினர். ஒத்துழைப்பு வழங்க தயார், ஒப்பந்தத்தை மாற்றி அமைக்கலாமே என்று சொன்னார்.
ஓ என்று சொல்லியிருக்காங்க.
ம்
சபாநாயகராக அசோக ரன்வெல, பிரதி சபாநாயகராக ரிஸ்வி சாலி.
ம் ஆமாம்.
எளிமையான முறையில் நடைபெற்ற 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு. குழுக்களின் பிரதி தலைவர் பதவிக்கு ஹேமலி வீரசேகரர்.
ம்
55 நிமிடங்கள் கொள்கை பிரகடன உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் சரி, ஓகே.
ரைட். பிரதீப் பெருந்தோட்டத்துறை அருண் வெளிவிவகாரம், முனீர் தேசிய ஒருமைப்பாடு.
ம் ம் ம்
சிறுபான்மையினரை பிரதிநிதித்துவப்படுத்தி 3 பேருக்கு பிரதி அமைச்சர் கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொத்தமாக 29 பிரதி அமைச்சர்கள் பதவியேற்றிருந்தாங்க. சில அமைச்சர்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட நியமனங்கள் என்ற செய்தியோடு வந்து கிடக்கு.
ம் சரி சரி. நேற்று அந்த சிலிண்டர் இந்த சின்னம் சார்பாக ஒருவர் வந்திருந்தார், பார்த்துனீங்களா நீங்க?
ஓ பார்த்து டவியா
சர்ச்சைக்குரிய ஒரு வருகை. ஓ, அவர் எப்படி உள்ள வந்தாருன்னு அவர்களுக்கு தெரியல, உள்ள இருக்க அது அந்த கட்சிக்காரர்களுக்கு தெரியல.
ஓ வந்திருந்தார் என்ன?
ஆனா ஏதோ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தெரியாம தான் வந்துட்டீங்களான்னு சொல்ல, இல்ல அதை எப்படி அவருக்கு தெரியாம நான் வர முடியும், அவருக்கு தெரிந்துதான் நான் வந்தேன் என்று சொல்றாரு.
ஆ ஆ ஆ பார்த்தீங்களோ டவி என்ன என்ன?
ம் ம்
ஓகே டிலான் அந்த யார் பேசுகிற போதில் குழப்பி இருந்தே ஒரு அம்மா கேட்குறேன், யாரு டெவியோடா நீ என்ற மாதிரி தான் நான் டெவியோடு கேட்டேன்.
ஆ ம் சரி.
அப்புறமா இப்படி பலதரப்பட்ட செய்திகள் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையில் வந்து கிடக்குண்ணா.
ம் ம் ம்
நாடெங்கிலும் பரவலான மழையும் பெய்து கொண்டிருக்கு, கவனமா இருங்கோ.
ஓ, மற்றது இப்படித்தானே மழையும் பெய்யுது. மற்றது இன்னொன்று, அந்த புதிய அரசியலமைப்புக்கான நடவடிக்கை மிக விரைவில் ஆரம்பிக்கப்படுமாம் என்று நேற்று ஆளுந்தரப்பு பக்கத்திலிருந்து சொல்லப்பட்டது. புதிய அரசியலமைப்பு ஒன்றை வரைகிறது சம்பந்தமான விடயம்.
ஆ ஆ என்னது டவியை நான் பற்றி கேட்கிறது, தனது நியமனம் சட்டபூர்வமானதாம், எவரும் சவாலுக்கு உட்படுத்த முடியாது என்கிறார் தேசிய பட்டியல் எம்பி டவி.
ம் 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 கை வைக்க முடியாதா?
கை வைக்க முடியாதுன்று.
ம் ம்
அதனாலதான் அவர் நேற்று சொல்லியிருக்கிறார் என்னன்னா, அதுக்கு பிறகு இந்த பிரதி சபாநாயகர் பதவிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம் ம் ம்
என்றாலும் பாராளுமன்றத்துக்கு முதல் தடவையாகவே இந்த முறை தெரிவு செய்யப்பட்டு வந்தவன் என்ற வகையில இந்த பதவியை கொண்டு நடத்த எனக்கு அனுபவம் இல்லை என்றாலும் குறுகிய காலத்திற்குள் பிரதி சபாநாயகரின் கடமைகளை பொறுப்புகளை தெரிந்து கொண்டு சிறந்த முறையில் இந்த பொறுப்பை நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
சரி.
ரிஸ்வி சாலி சொல்லியிருக்கிறார், பிரதி சபாநாயகர்.
ம் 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 ம்.
ரைட். அப்ப உலகம் இன்றைக்கு முக்கியமான செய்திகள்
அப்புறம் நேற்று தேநீர் குடிச்சிருந்தீங்களா அங்கே பார்லிமெண்ட்ல?
குடிச்சு படுத்துட்டு நீங்க குடும்பத்தோட நாங்கள் போயிருந்த நாங்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க.
என்ன எல்லாரும் இருந்தவங்களா? என்ன வரலாற்றில் முதல் தடவையாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக வந்த அழைப்பாளர்கள் எல்லாருமே என்ன பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அதை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள், அதே மாதிரி அழைப்பாளர்கள் எல்லாருமே ஒன்றாக இருந்து நேற்று தேநீர் பருகினார்களாம்.
ஓ, எல்லாரும் ஒரே இதா வந்திருந்தாங்களே என்ன, யாருமே புறக்கணிக்காமல் என்ன எல்லாரும் வந்திருந்தாங்க.
புறக்கணிக்கல யாரும். இதுக்கு முதல் புறக்கணித்த சந்தர்ப்பங்கள் பல இருந்தன.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆளும் தரப்பு தான் முதல் புறக்கணித்தது, எதிர்த்தரப்பில் இருந்து கொண்டு.
ஓ சரி, டாமணுமா டோமணுமா படபட தான் வடையில.
சரி,
ஓகே பாய், இனி திங்கக்கிழமை சந்திப்போம். டாட்டா பாய் அண்ணா.
நன்றி.
பேப்பர் படியன் போலாம்.